தோழமை உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஹாட் டாபிக்ல இருக்கிறவரு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நடிகர், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தாங்க. கட்சி ஆரம்பிச்சதிலிருந்தே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஹாட் டாபிக்ல இருக்காரு. ஏன்னா அவர் ஒரு மாஸ் ஹீரோ இல்லையா, எப்பவுமே ஒரு ஹாட் டாபிக்ல தானே இருப்பாரு. அதனால அவரு தான் இன்னைக்கும் ஹாட் டாபிக்ல இருக்காரு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர நிலையில தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷம் ஆண்டு விழா முடிஞ்சு கொண்டாடினாங்க. மூணாவது வருஷம் தொடங்குது. தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை நாங்க சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் நிறைய முன்னெடுப்புகளை எடுத்தாரு. நிறைய மக்கள் பயணங்கள் போனாரு. அதுல நிறைய இஷ்யூஸ் வந்துச்சு. அது நிறைய கேஸ் போய் இப்போ ஓரளவுக்கு எல்லாமே சால்வ் ஆகி இப்போ வீட்டுல இருந்தே தன்னுடைய கருத்துக்களையும் மக்கள் சந்திப்புகளையும் நடத்திக்கிட்டு வராரு விஜய் அவர்கள். கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்தே விஜய்க்கு வந்து அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். என்ன அடி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர்ல 41 பேர் உயிரிழந்த விவகாரம் இது வந்து பூதாகரமா வெடிச்சு நிறைய கட்சிகள் விஜய் மேல விமர்சனம் வச்சாங்க. இவருக்கு வந்து அரசியல் பண்ண தெரியல, இவர் எதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும், ஒரு ப்ராப்பரா ஒரு பிளான் பண்ணி இவர் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க. அதுல இருந்து ஒரு 70-75 நாட்கள் வந்து விஜய் வந்து வீட்டிலேயே இருந்தாரு. எந்தவித ஒரு நடவடிக்கையும் விஜய் வந்து எடுக்கல, மக்கள் சந்திப்பும் அதோட நடத்தல. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரிக்கு போனாரு, அங்க கொஞ்சம் மக்களை சந்திச்சாரு. குறிப்பிட்ட மக்கள் தான் கூடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட்ல தான் அவர் வந்து பயணிக்கிறாரு. அந்த வகையில விருப்ப மனு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து விஜய் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரத்திலேயே 10,000 பேர் விருப்ப மனு வந்து வாங்கியிருக்கிறதா அவருடைய கட்சி நிர்வாகி சிடி நிர்மல்குமார் அவர்களே ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் தெரிவிச்சிருக்காரு. விருப்ப மனு வாங்குறதுல பெரிய சாதனை படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில நேத்து வந்து விஜய்க்கு ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ற ஒரு கேஸ் வந்து வந்திருக்கு. 2015ஆம் ஆண்டு விஜய் வீட்டுல வந்து வருமான வரித்துறையினர் வந்து ஒரு சோதனை நடத்தினாங்க. அந்த சோதனையில ஒரு 15 கோடி ரூபாய் வந்து புலி படத்துல நடிச்சதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்க வருமானத்துல வந்து காட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மேல ஒரு அபராதம் போட்டாங்க. ஒரு 1.5 கோடி ரூபாய் அபராதம் வந்து போட்டாங்க. அதை எதிர்த்து விஜய் என்ன பண்ணாருன்னா, இது வந்து நாங்க இது வந்து முன்னாடியே நீங்க பண்ண வேண்டியது, நீங்க வந்து இப்ப பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதை ரத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல விஜய் அவர்கள் ஒரு மனு தாக்கல் பண்ணாரு. அந்த மனுவை விசாரிச்ச நீதிபதிகள் என்ன பண்ணாங்கன்னா, அப்போதைக்கு வருமான வரித்துறை விதிச்ச அந்த அபராதத்தை இடைக்கால தடை விதிச்சு உத்தரவிட்டாங்க. இது வந்து இப்போ நேத்து இந்த வழக்கு வந்து மறுபடியும் விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த அபராத தொகையை கட்டியே தீரணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருக்கு. விஜய் அவர்கள் ஒரு ஃபேமஸான ஒரு பாப்புலரான ஒரு ஆக்டர், ஒரு 1000 கோடி சம்பாதிக்கக்கூடிய ஆக்டர், இவர் ஏன் இந்த 15 கோடி ரூபாய் இவர் வந்து டீ செலவு 15 கோடி ரூபாய் எங்களுக்கு டீ செலவு சாப்பிடுற மாதிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதரவாளர்கள் நிறைய பேர் பேசிட்டார் நிலையில இதை ஏன் அவர் கட்டாம வருமான வரித்துறை மறைச்சு இவர் வந்து பண்ணாரு, அதுக்கு தானே நாங்க அபராதம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறை இந்த வாதத்தை வச்சாங்க. அதுக்கேத்த மாதிரி வருமான வரித்துறை சாதகமாகவும் விஜய் பண்ணதுக்கு ஏத்த மாதிரியும் ஏன் கட்டல அப்படின்னு சொல்லி நீங்க கட்டி எடுத்துருங்க, அபராதம் வந்து கட்டுருங்க, ஒரு 1.5 கோடி தானே அதை கட்டுருங்க, உங்களுக்கு 1.5 கோடினா இப்ப என்ன காசு, அது அது ஈஸியா கட்டக்கூடிய காசு தானே, அதை வந்து கட்டிடுங்க அப்படின்னு உயர் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. இதுதான் இப்போ ஒரு சென்சேஷனான ஒரு நியூஸா போயிட்டு இருக்கு. விஜய் வந்து எப்பவுமே ஒரு பாப்புலரான ஒரு ஆளு, எப்பவுமே டாபிக்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அதே மாதிரிதான் இன்னைக்கும் அவர் டாபிக்ல இருக்கிறாரு. ஊழல் இது வந்து எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஊழல் கட்சி, ஊழல்வாத அடிமை கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. ஊழல் இப்ப விஜய் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன விஜய் பண்றது ஊழல் இல்லையா? வருமானத்துக்கு வருமான வரித்துறை காட்டுறத கணக்குல காட்டுறதை இவர் வந்து 15 கோடி ஏன் காட்டல, இது ஊழல் இல்லையா? அதே மாதிரி டிக்கெட்டு விற்பனை வைக்கிறாங்களே, ஒரு 3000 300 ரூபாய் டிக்கெட்டு 3000 ரூபாய் விற்பனை வைக்கிறாங்களே, அது ஊழல் இல்லையா? இப்படி ஊழல் பண்ற விஜய் அவர்களே ஊழலை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து நகைச்சுவை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்களும் மக்களும் கேள்வி கணைகளால விஜய் வந்து தொடுத்துக்கிட்டு வராங்க. இதுக்கான பதில் வந்து விஜய் வந்து இன்னமும் கொடுக்கல, எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. ஏன்னா அவர் விருப்ப மனு கொடுக்கிற ஒரு பிஸியில இருக்கிறாரு. அதனால இதுக்கு வந்து எப்படியும் கண்டிப்பா விஜய் அவர்கள் இதுக்கு அபராதத்தை கட்டுவாரா இல்ல இதுக்கு அப்பீல் போவாரா, மேல்முறையீடு பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துனதான் பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்கிற நிலையில விருப்ப மனு வாங்குற இடத்துல ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனையை வந்து இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்கள் தவெகவுடைய தோழர்கள் பண்ணியிருக்காங்க. பனையூர்ல இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய அலுவலகத்துல, தவெகவுடைய அலுவலகத்துல இந்த விருப்ப மனு வாங்குறாங்க, விருப்ப மனு கொடுக்குறாங்க. மொத விருப்ப மனுவா நம்ம செங்கோட்டையன் அவர்கள் விருப்ப மனு 100 ரூபாய் கொடுத்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் 2 மணி நேரத்திலேயே 10,000 பேர், கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வந்து விருப்ப மனு வாங்கியிருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இது விஜய் அவர்கள் நடிச்ச படத்துக்கு டிக்கெட் கொடுக்குறாங்களா இல்ல வேற ஏதோ நினைச்சு இவங்க வந்து வாங்குறாங்களா அப்படின்னு ஒன்றும் தெரியல. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் விமர்சனங்களை வைக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் அந்த மாதிரி விமர்சனங்கள் தான் வைக்கிறாங்க. இவ்வளவு பேர் ஏன் விருப்ப மனு வாங்குறாங்க? விருப்ப மனு என்ன? விருப்ப மனு அதுவும் விஜய் பேர்களை ஒண்ணு, அது மட்டும் இல்லாம இவங்க பேர்களை ஒண்ணு, நான் வாங்குறேன்னா இப்ப என் பேர்ல ஒண்ணு, விஜய் அவர்களுடைய பேர்கள ஒண்ணு, ரெண்டு ரெண்டு ரெண்டா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் வெளியாகுது. இதை வாங்கி இவ்வளவு வேட்பு மனு இவ்வளவு விருப்ப மனு வாங்குறாங்க அப்படின்னா இது யாரு வந்து சரி பார்ப்பா, யாரு வந்து இதை பரிசீலனை பண்ணுவா, யாருதான் இவங்க கரெக்டான வேட்பாளர், இவங்க என்ன கரெக்டா இருக்கும்னு பரிசீலனை பண்ணுவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில எழுது.
இதுக்கு மத்தியில அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஏரியா மக்களை வந்து இடையூறு பண்ணும் விதமாகவும் அவங்கள வந்து ஆத்திரமூட்டும் விதமாகவும் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய காணொளிகள் வந்து நம்ம பார்க்கிறோம். மக்கள் வந்து வெளியே வராத ஒரு மக்கள், நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய மக்கள், ஒரு எலைட்டான மக்கள் வாழக்கூடிய இடத்துல இவங்க வந்து அவங்க வீட்டு முன்னாடி ஒரு 10-15 கார் நிப்பாட்டுறதும், பைக்கு நிப்பாட்டுறதும், அந்த ஏரியாவை பேரிகேட் போட்டு இது பண்றதும், இவங்க யாரு வந்து எங்களை வந்து உள்ள போக கூடாது, நீங்க போலாம், இருங்க நாங்க அனுப்பி விடுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு, எங்க வீட்டுக்கு உள்ள போறதுக்கு இவங்க யாருங்க உரிமை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காணொளிகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த மாதிரியான வேலைகளை வந்து தவெக தொண்டர்களும் தோழர்களும் பண்ணிக்கிட்டு வராங்க. அதுவே விஜய் அவர்களுக்கும் விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் பெரிய ஒரு அவப்பெயரை உண்டு பண்ணி இருக்கு. விஜய் அவர்கள் ஒரு நேர்மையான ஒரு வழியில போறாரு அப்படின்னா இந்த கேஸ் ஒரு பக்கம் விஜயை வந்து தாக்குது, இன்னொன்னு அவருடைய கட்சி தோழர்களே விஜய்க்கு களங்கம், விஜய் பேருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த ஒரு ரெண்டு செய்தி தான் இன்னைக்கு பேசப்பட்டு பேசு பொருளா ஆகிக்கிட்டு வருது. விஜய் அவர்கள் யாரு கூடயும் கூட்டணி இல்ல, நாங்க தனிச்சுதான் போட்டியிட போறோம், கூட்டணி வந்து நாங்க தேர்தல் நெருங்க நெருங்க நாங்க அறிவிப்போம், எங்க தலைவர் தான் அறிவிப்பாரு அப்படின்னு அவங்களோட நிர்வாகிகள் எல்லாம் சொல்லிட்டு வரக்கூடிய நிலையில விருப்ப மனு கொடுத்துக்கிட்டு வராங்க. இந்த விருப்ப மனு எப்படியும் ரெக்கார்ட் பண்ணிடுவோம், நாங்க விருப்ப மனுவிலே நாங்க வந்து இவ்வளவு விருப்ப மனு 2 கோடி பேர் இருக்கக்கூடிய எங்க கட்சியில நாங்க ரெக்கார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நிர்வாகிகளும் சொல்றாங்க. ஒரு பக்கம் விஜய் விருப்ப மனு வழங்கக்கூடிய இடத்துல மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற விதமா அவங்க தொண்டர்கள் இருக்கிற நிலையில, இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய வருமான வரித்துறை கேஸு விஜய்க்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தாலும் விஜய் வந்து என்ன பண்ண போறாரு? விஜய் ஃபைன் அமௌண்ட்டை கட்ட போறாரா இல்ல மேல்முறையீடு போக போறாரா? இந்த தொண்டர்கள் இவங்க மக்களுக்கு பண்ற இடையூறை விஜய் எப்படி தடுத்து நிறுத்த போறாரு? அதற்கான அறிக்கைகள், அதற்கான நடவடிக்கைகள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.